ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் பார்க்கக்கூடியது வரக்கூடிய செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி வந்திருக்கக்கூடிய அமாவாசைக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், அதன் அடிப்படையில் கும்பம் ராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் அமாவாசையானது வருவதுண்டு. இந்த அமாவாசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே எல்லாருக்கும் தெரியும், அன்றைய தினத்தில் நம்மளுடைய முன்னோர்களை வழிபாடு செய்யணும் அப்படின்றது. ஸோ இது போல் முன்னோர்களை ஏன் அன்றைய தினத்தில் வழிபாடு செய்யணும் அப்படின்னா, அந்த திதி அவ்வளவு விசேஷமானது. அந்த நாளில் நம்ம முன்னோர்களை நினைத்து குறைந்தபட்சம் எள்ளும் தண்ணீருமாவது வார்த்து நம்ம தர்ப்பணம் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே விலகி இன்பங்களானது பெருகும். மேலும் பார்த்திங்கன்னா வீட்டில் சுபிட்சமானது இருக்கும். ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சண்டைகளானது நிகழ்ந்துட்டு இருக்கும். மேலும் அவங்களுடைய வீட்டில் வீண் விரய செலவுகள் கூட அடிக்கடி ஏற்பட்டிருக்கும். அதுவும் ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய நாட்கள் ஆகியுமே கூட திருமணமாகாமல் இருக்கும், இல்லைன்னா குழந்தை பாக்கியமானது தள்ளி போயிட்டு இருக்கும். இது எல்லாத்துக்குமே காரணமாக இருக்கக்கூடியதுன்னா பித்ருதோஷமாக கூட இருக்கலாம். ஸோ அந்த தோஷத்தை நம்ம விளக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அமாவாசையில் நம்ம வழிபாடுகள் வந்து செய்யணும். பொதுவாக ஒரு வருடத்தில் நம்ம தொண்ணூத்தாறு முறை வந்து தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு சாஸ்திரங்கள் எல்லாம் சொல்லியிருக்கு. ஸோ நம்மளால் தொண்ணூத்தாறு முறை செய்ய முடியாவிட்டாலுமே கூட பரவாயில்லைங்க. முக்கியமாக ஒரு வருடத்தில் நான்கு அமாவாசைகள் வந்து சொல்லுவாங்க. அந்த அமாவாசைகளில் மட்டுமாவது நம்ம கண்டிப்பாக நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து வழிபாடுகள் வந்து செய்யணும். ஆடி, புரட்டாசி, தை மற்றும் மாசி இந்த நான்கு அமாவாசைகள் தான் ரொம்ப ரொம்ப விசேஷமான அமாவாசை. இந்த அமாவாசையில் மட்டுமாவது நம்ம கண்டிப்பாக வழிபாடுகளை வந்து எடுத்துக்கணும். இது போல் நம்ம செய்யாவிட்டால் நம்மளுடைய வீட்டில் தேவையில்லாத பிரச்சனைகளானது நிகழ்ந்துட்டு இருக்கும், வறுமையானது இருக்கும். ஸோ இது எல்லாம் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அமாவாசை வழிபாடை வந்து செய்ய சொல்கிறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த வழிபாடுகளை வந்து செய்யாமலே இருப்பாங்க. அவங்க வீட்டில் அந்த கஷ்டங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் ஒரு முறை இந்த அமாவாசை வழிபாட்டை மட்டும் நீங்கள் எடுத்து பாருங்கள், உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து காணாமல் போயிடுங்க. இது வரைக்குமே அமாவாசை வழிபாடுகள் நீங்கள் செய்யாமல் இருந்தாலுமே கூட பரவாயில்ல, வரக்கூடிய அமாவாசைகளில் இருந்து கண்டிப்பாக அமாவாசை விரதத்தை வந்து கடைப்பிடிங்க. தாய் தந்தையரை இழந்திருக்கக்கூடியவங்களா உங்களுடைய கடமைகளை கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. ஏன்னா இது போல் நீங்கள் செய்யும் பொழுது அவர்களுடைய மனம் மகிழ்ந்து அவங்க நமக்கு ஆசைகளை வந்து வழங்குவாங்க. ஸோ அதன் மூலமாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டமான நிலைகள் எல்லாமே வந்து மாறிடும். கண்டிப்பாக அமாவாசை வழிபாட்டை வந்து எடுத்துக்கோங்க. மேலும் அமாவாசையில் நம்ம மற்றும் ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னா என்னன்னா, கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை தாங்க வழிபாடு செய்யணும். குலதெய்வ வழிபாடை நீங்கள் செய்யும் பொழுது நல்ல ஒரு மாற்றங்களானது ஏற்படும். அன்றைய தினத்தில் யாராவது ஏழை எளியவர்களுக்கு தான தர்மங்கள் செய்யுங்க, உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க.
ஆதரவற்ற குழந்தைகள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை வந்து செய்யுங்க. இது போல் நீங்கள் செய்யக்கூடிய தானமும் தர்மமும் உங்களை வந்து நல்லபடியாக வளர வைக்கும். இது போன்ற விஷயங்கள் உங்களை மட்டும் காத்து கொடுக்காதுங்க, உங்களுடைய சந்ததியினர், உங்களுடைய தலைமுறையினரையே நல்லபடியாக வாழ வைக்கும். அதனால் கண்டிப்பாக அமாவாசை தினத்தில் வழிபாடுகளை மட்டும் மிஸ் பண்ணாதீங்க. இது வரைக்குமே அமாவாசையினுடைய வழிபாடுகள் செய்யாதவங்க கூட இந்த வீடியோ பதிவை பார்த்த அப்புறமா கண்டிப்பாக அமாவாசை வழிபாட்டை எடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி யாரெல்லாம் டிசிஷன் எடுத்திருக்கீங்களோ மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய வீட்டில் யாருக்காக நீங்கள் அமாவாசை விரதத்தை இருக்க போகிறீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அமாவாசை வழிபாடு அப்படிங்கிறது நம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்காக இருக்கக்கூடிய ஒரு விரதம். கண்டிப்பாக அதை வந்து நினைவில் வைத்துக்கோங்க. ஸோ நம்மளுடைய முன்னோர்களுக்காக நீங்கள் செய்யணும். தாய் தந்தையரை இழந்திருக்கக்கூடியவங்க உங்களுடைய பெற்றோர்களுக்காக நீங்கள் செய்யுங்க. ஒருவேளை உங்களுடைய குழந்தைகள் வந்து இல்லை அப்படின்னா அவங்களுக்காக நீங்கள் செய்யலாம். ஸோ இது போல் யார் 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 யாருக்கு செய்யணும் அப்படின்றதுக்கும் ஒரு வரைமுறைகள் இருக்குது. அதையெல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து விரதம் இருந்துக்கோங்க. இந்த பதிவில் அமாவாசை பற்றி முழுமையாக நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க, அமாவாசைக்கு அப்புறமா என்ன கிரக மாற்றங்கள்லாம் இருக்குது, அதன் அடிப்படையில் கும்பம் ராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வரக்கூடிய செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி திங்கட்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய அமாவாசைக்கு பிறகு புதன், சூரியன், சுக்கிரன் ஆகிய கிரகங்களுடைய பெயர்ச்சிகளானது ஏற்பட இருக்குங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கன்னிராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் தற்போது கடகத்திலும் சிம்மத்திலும் வந்து பயிற்சியாக இருக்கிறாரு. சிம்மராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் இன்னும் ஒரு சில நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு கன்னிராசிக்கு வந்து மாறப்போகிறாரு. கூடவே சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில் ஆட்சி பெற்று வந்து அமரப்போகிறாரு. இந்த கிரகங்களுடைய அமைப்புகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதன் அடிப்படையில் கும்பம் ராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ராசி மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் பத்தாவதாக இருக்கக்கூடிய ராசி தான் கும்பம் ராசி. கும்பம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்பவே அற்புதமாகவே இருக்கும். ஜென்ம சனி காலமாக இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். இருந்தாலுமே கூட இந்த அமாவாசைக்கு அப்புறமா உங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் சாதகமாகவே நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனைகளோடு இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமானது இருக்கும். பழைய நோய்களில் இருந்து இப்போ உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். அதே போல தாங்க நிதி சார்ந்த விஷயங்களும். நிதி நிலைமையை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய வருமானத்தில் நல்ல ஒரு உயர்வானது இனி இருக்கும். இது வரைக்கும் இல்லாமல் இருந்திருந்தாலுமே கூட இனி வரக்கூடிய காலகட்டங்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. மேலும் நீங்கள் பணத்தை சேமிப்பதில் நல்ல ஒரு வெற்றியும் வந்து பெறுவீங்க. இது வரைக்கும் நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகள் எதுவாக இருந்தாலும் இனி ஒன்று ஒன்றா வந்து முடிய ஆரம்பிச்சிடும். அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவுமே வந்து இனி நீங்கள் வந்து பெற போகிறீங்க. ஸோ இதனால் நீங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை வந்து அடைய முடியும். தொழில் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கும்பம் ராசி அன்பர்களே நல்ல ஒரு வெற்றியை வந்து பெறுவீங்க.
அதே போல் உத்தியோகத்தில் மாற்றங்கள் கூட உங்களுக்கு ஏற்படலாம். ஸோ வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்புகளும் இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகளை மட்டும் கைவிடாதீங்க. நம்பிக்கையோடு இருங்க, ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வியாபாரம் செய்யக்கூடிய கும்பம் ராசி அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த டைமில் உங்களுக்கு ஒரு நல்ல லாபம் இருக்குது. அதுவும் அரசு சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வெற்றி இருக்குது. மேலும் கும்பம் ராசியை சார்ந்த மாணவர்களை பற்றி பார்த்தீங்கன்னா தற்போது கல்வியில் உங்களுக்கு அதிக எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய காலகட்டம். ஏன்னா கோபத்தில் யார்கிட்டையாவது நீங்கள் சண்டை போடுவீங்க. அது மாதிரி மட்டும் சண்டை போடாதீங்க. ஏன்னா இது உங்களுடைய உடல் நலத்தில் வந்து பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துடும். ஸோ உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் நல்ல ஒரு அக்கறை எடுத்துக்கோங்க. உங்களுடைய படிப்புக்கு ஒரு சில விஷயங்கள் எதிர்மறையாக தாங்க நடக்கும். இந்த எதிர்மறையான விஷயங்களை வந்து நீங்கள் தவிர்க்கிறதுக்காக கொஞ்சம் நிதானத்தோடு இருக்கணும். நீங்கள் செய்ய நிறைய விஷயங்களானது காத்துட்ருக்கு. அது எல்லாத்துக்குமே உங்களுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடியதுன்னா கடினமான உழைப்பு மட்டும்தான். ஸோ உங்களுடைய உழைப்பை மட்டும் நீங்கள் நம்பிக்கோங்க, நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது கும்பம் ராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களில் பார்ப்பீங்க. இருந்தாலுமே கூட உங்களுக்கு நிம்மதியும் வெற்றியும் நிச்சயமாக உண்டு. ஸோ அதனால் வந்து நீங்கள் கவலைப்படாதீங்க. அதே போல் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒரு பரஸ்பரமான அன்பானது இருக்கும். மேலும் இந்த நேரத்தில் காதல் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய கும்பம் ராசி அன்பர்களுக்கெல்லாம் அந்த விஷயத்தின் மூலமாகவே மிகப்பெரிய டென்ஷன் ஆனது இருக்கும். சொல்லப்போனால் இருவருக்குள்ளேயும் வார்த்தை போரானது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ ஒருவரை ஒருவர் உங்களை வந்து விட்டு கொடுத்து போங்க. நீங்களே உங்களுடைய பிரச்சனைகளுக்கு வந்து காரணமாக இருப்பீங்க. ஸோ பொறுமையாக இருந்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு ரொம்பவும் நல்லதும் கூட. ஒருவேளை திருமணமாகி இருக்கக்கூடிய கும்பம் ராசி அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு மிதமான ஒரு வாழ்க்கையானது இருக்கும். மேலும் உங்களுக்கு ஈகோ மோதல்களானது இருக்கும். இந்த ஈகோ மோதல்களை மட்டும் நீங்கள் இந்த காலகட்டங்களில் விலக்கி வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உறவை நீங்கள் நல்லபடியாகவே வந்து நிர்வகிக்க முடியும். இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே கும்பராசி அன்பர்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே விலக போகுதுங்க. ஸோ நீங்கள் கவலைப்படாமல் இருங்க. பொறுமையாகவே இருந்துட்டீங்க இன்னும் அமாவாசைக்கு அப்புறமா உங்களுக்கு எல்லா விஷயத்துலையும் மாற்றங்களானது நிச்சயமாக ஏற்படும். மேலும் இந்த மாதத்தில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படக்கூடாது, நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு என்னென்ன வழிபாடுகள் செய்ய முடியுமோ செய்யுங்க. சனி பகவானுக்குரிய பீஜ மந்திரங்கள் உங்களுக்கு தெரியும்னா தினம்தோறுமே நீங்கள் உச்சரித்துட்டு வாங்க. சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிக்கும். மேலும் சனி பகவானுடைய முழு அருளாசியோட வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்பவே இனிமையாகவே இருக்கும். இந்த பதிவில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்க போகுது, அமாவாசைக்கு அப்புறமா என்னென்ன விஷயங்கள் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி எல்லாம் கும்பம் ராசி நேயர்களாகிய நீங்கள் தெளிவாகவே தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வகையில் இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள்.
இதெல்லாம் இல்லாமல் நம்ம சேனலில் தினம்தோறுமே நிறைய ஆன்மீகம் சார்ந்த சுவாரஸ்யமான வீடியோக்களானது தினம்தோறும் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்குமே நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே பிடிச்சிருக்கு, அதில் இருக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். ஜோதிடத்தின் மூலமாக மட்டுமே வரக்கூடிய நாட்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியுதுங்க. அந்த வகையில் ஜோதிடத்தின் மீது யாருக்கெல்லாம் அதிக அளவு நம்பிக்கை இருக்கோ அவங்களாம் மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் ஜோதிடத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
இது எல்லாமே ஒரு பொதுவான பலன்கள் தாங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசாபுத்திகளை பொறுத்து பலன்களானது மாறுபாடு அடையும். என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கும்பராசி நேயர்கள் வரக்கூடிய காலகட்டங்கள் அடைய போறீங்க அப்படின்றதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.